அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா இப்போது முட்டை குழிப்பணியார குழம்பு செய்ய போகிறாங்க. ரெசிபி பார்த்துடலாமா?
அதை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்து அதில் சீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதில் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பூண்டு பல் ஒரு 5-6 பல் சேர்த்து அதை நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து, அது முன்னமே சேர்த்தா நல்லா பின்னாடி கலர் கிடைக்கும். தக்காளி ஒரு 3 தக்காளி மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணி சேர்த்துருங்க. சேர்த்து கிளறினதுக்கப்புறம் அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 4 டீஸ்பூன் தனியாத்தூள், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன்னா தனியாத்தூள் 4 டீஸ்பூன் சேர்த்து கொதிக்க விடுங்க. அதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு அதை கிளறி விடுங்க. அதில் தேவையான அளவு புளி சேர்த்து அதையும் நல்லா கிளறி கொதிக்க விட்டு அதில் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றி கிளறி கொதி வந்ததும் அதை லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பவுலில் 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துடணும். அதில் ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை கொஞ்சம், கடலை மாவு 2 டீஸ்பூன், உப்பு, மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் 3 முட்டையை உடச்சி ஊற்றி அதையும் நல்லா கலக்கி ஒரு பணியாரம் ஊற்றுற அளவுக்கு அதை கலக்கி வச்சுக்கணும். குழிப்பணியார சட்டியை ஹீட் பண்ணிவிட்டு அது ஆயில் சேர்த்துட்டு அதில் கலக்கி வச்சுருக்க அந்த முட்டை கலவையை ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு 10 செகண்ட் வேக விடுங்க. வெந்ததும் அதை நல்லா திருப்பி போட்டு ஃப்ரை ஆனதும் அது ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்க முட்டை பணியாரத்தை அந்த குழம்புல சேர்த்து லைட்டாக கிளறி கொஞ்சம் நேரம் ஊற விடுங்க. ஊற விட்டால் முட்டை குழம்பு தயார்.
முட்டை குழம்புல சாப்பாட்டோட அப்பளம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.